Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. மாற்கு 11ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால், பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். மாற்கு 11ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கர்த்தருடைய வார்த்தை என்ன? கர்த்தரை நோக்கி நாம் ஜெபிக்க வேண்டுமே. நாம் ஜெபிக்கிற விண்ணப்பம் வேண்டுதல் அவருடைய சமூகத்தில் சென்று அவருடைய சித்தத்தின்படி அவைகள் நிறைவேறி எனக்கு நன்மையான ஈவுகள் கிடைக்க வேண்டுமே என காத்திருக்கிற நம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒரு கட்டளையை கொடுத்திருக்கிறார். நம்முடைய ஜெபம் கர்த்தருக்கு பிரியமான அவர் சமூகத்துக்கு செல்லும்படியாக அவரிடத்திலிருந்து பதிலை பெற்றுக்கொள்ளும்படியான ஜெபமாக இருக்க வேண்டுமானால், சுத்த இருதயத்தோடும் விசுவாசத்தோடும் மட்டுமல்லாமல், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லியபடியே, அதாவது நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால், பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். நீங்கள் மன்னியாதிருப்பீர்களானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவும் உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார் என்றார். சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் தம்மால் அழைக்கப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட வாக்குத்தத்தத்தை பெற்ற தன்னுடைய ஜனங்கள் கர்த்தருக்கு அருவருப்பான அவருக்கு பிடிக்காத காரியங்களை செய்த பொழுதும் பிதாவானவர் அவர்களை மன்னித்தார். மோசே கர்த்தரிடத்தில் உமது கிருபையினுடைய மகத்துவத்தின்படியையும் எகிப்தை விட்டது முதல் இந்நாள் வரைக்கும் இந்த ஜனங்களுக்கு மன்னித்து வந்ததின்படியேயும் இந்த ஜனங்களின் அக்கிரமத்தை மன்னித்தருளும் என்றான். அப்பொழுது கர்த்தர் உன் வார்த்தையின்படியே மன்னித்தேன் என்றார். நம்முடைய பரமபிதா தம்முடைய ஜனங்களை மன்னிக்கிறவர். யோசேப்பு தன்னுடைய சகோதரர்கள் தனக்கு செய்த துரோகத்தை மன்னித்தார். நம்முடைய தேவன் வெகுவாய் மன்னிக்கிற தேவன் என்று நெகேமியா சொல்கிறார். ஆண்டவரே, நீர் நல்லவரும் மன்னிக்கிறவரும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவருமாய் இருக்கிறீர் என்றார் தாவீது. துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன், அவர் அவன் மேல் மனதுருகுவார். நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன், அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார் என்று ஏசாயா தீர்க்கதரிசியும் எங்கள் தேவனாகிய ஆண்டவரிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு என்று தானியேலும் மீறுதலை மன்னிக்கிற தேவரீருக்கு ஒப்பான தேவன் யார் என்று மீகா தீர்க்கதரிசியும் சொல்கிறார்கள். சாலமோன் தான் கட்டிய தேவாலயத்திற்கு முன்பாக தன் கைகளை வானத்துக்கு நேராக உயர்த்தி, இவ்விடத்திலே செய்யப்படும் விண்ணப்பங்களை தேவரீர் கேட்டு மன்னிப்பீராக என்றார். நம் பரமபிதா மன்னிக்கிறவராய் இருக்கிறபடியால் அவருடைய குமாரனாகிய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் பிறரை மன்னிக்கிறவராய் இருந்தார். எனவேதான் அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு ஜெபத்தை கற்றுக் கொடுக்கும் போது, எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும் என்றும், நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால், பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். நீங்கள் மன்னியாதிருப்பீர்களானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவும் உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார் என்றார். இந்த வசனத்தை அவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை, கட்டளையாக கொடுத்திருக்கிறார். நம்முடைய ஜெபம் பரலோகத்திற்கு கேட்க வேண்டிய ஜெபமாகவும் பதிலை பெற்றுக்கொள்ளும்படியான ஜெபமாகவும் இருக்க வேண்டுமானால், நாம் அந்த ஜெப நிலைக்கு செல்லும் முன்பாகவே நம்முடைய உள்ளத்தில் பிறரை பற்றி யாதொரு குறையும் இருக்கக்கூடாது. யாதொருவர் மேல் நமக்கு குறை இருக்குமானால் அவர்களிடம் ஒப்புரவான பின்பே அவருடைய சமூகத்துக்கு வந்து அவருடைய சமூக தப்பங்களையும் அவருடைய இரத்தமாகிய திராட்சை ரசத்தையும் புசிக்க வேண்டும் என்றும் கட்டளை கொடுத்திருக்கிறார். எனவே நம்முடைய விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் தேவைகளையும் கர்த்தர் கேட்டு நமக்கு நன்மையான ஈவுகளை தர வேண்டும் என்று நினைத்து அவரை நோக்கி கூப்பிட அவரிடம் ஜெபிக்க ஆரம்பித்தால், அதற்கு முன்பாகவே கர்த்தர் கொடுத்த கட்டளையை நிறைவேற்றி விட்டு அல்லது அதை மனதில் கொண்டு யாதொருவர் மேல் குற்றமும் குறையும் இல்லாமல் சுத்த இருதயத்தோடு நாம் ஜெபிக்கும் ஒவ்வொரு ஜெபத்திற்கும் கட்டாயம் கர்த்தர் பதில் கொடுத்து நம்மை நன்மையினாலும் கிருபையினாலும் நிரப்புவார். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் மன்னிக்கிற தேவனாய் இருந்தது போல உம்முடைய குமாரனாகிய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் மன்னிக்கிறவராய் இருந்ததைப் போல அவர் சொல்லி கொடுத்தபடியே அவருடைய பிள்ளைகளாகிய நாங்களும் பிறருடைய தப்பிதங்களையும் பிறர் மேல் நாங்கள் கொண்டுள்ள மன வெறுப்பு, கசப்பு, பகை ஆகியவைகளை மன்னித்து உம்முடைய சமூகத்துக்கு முன்பாக நாங்கள் வரும்போது சுத்த இருதயமும் நல் மனச்சாட்சியும் உள்ளவர்களாய் உமக்கு முன்பாக நின்று ஜெபிக்கக்கூடிய கிருபைகளை கர்த்தர் எங்களுக்கு தந்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.